தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.
கேரளாவில் கடந்த ஒரு மாதத்தில் இரண்டு பெண்கள் ஒரே மாதிரியான கொடுமையால் தற்கொலை செய்துள்ளனர். உயிர் குடிக்கும் உருவக்கேலிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது யார்? பார்க்கலாம். கல்யாண புடவையில் அழகாக இருக்கும் இந்த இளம்பெண் தற்போது உயிருடன் இல்லை. ஹே, நீ அழகாவே இல்ல, ஒல்லியா அசிங்கமா இருக்க, உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கியா என கட்டிய கணவனே உருவகேலி செய்ததால் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தற்கொலை செய்து இறந்து போயிருக்கிறார். இறந்த பெண்ணின் பெயர் விஷ்ணுஜா, இருபத்தி ஐந்து வயதாகிறது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் மஞ்சேரியை சேர்ந்தவர். இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த பிரபின் என்ற வாலிபருடன் பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் முடிந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளாக கணவன் வீட்டில் வசித்து வந்த விஷ்ணுஜா கடந்த மாதம் முப்பதாம் தேதி அன்று தற்கொலை செய்து கொண்டதாக அவரது பெற்றோருக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். விஷ்ணுஜா மிகவும் தைரியமான பெண். தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு கோழை இல்லை. இந்த மரணத்தில் வேறு ஏதோ மர்மம் இருக்கிறது என்று சந்தேகித்த விஷ்ணுஜாவின் பெற்றோர் மஞ்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். புகாரின் பேரில் சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விஷ்ணுஜாவின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அப்போது விஷ்ணுஜாவின் பெற்றோர் கூறிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பகீர் ரகம். விஷ்ணுஜாவின் கணவர் பிரவீன் அருகில் உள்ள மருத்துவமனையில் ஸ்டாஃப் நர்ஸாக வேலை பார்த்து வந்திருக்கிறார். ஆரம்பத்தில் இருந்தே விஷ்ணுஜாவை வேலைக்கு செல்லும்படி கட்டாயப்படுத்தி இருக்கிறார். அவரும் பல்வேறு அரசாங்க வேலைகளுக்கு தேர்வெழுதி வந்துள்ளார். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. நாளாக நாளாக பிரவீனின் கட்டாயம் கண்டிப்பாக மாறி டார்ச்சரில் முடிந்திருக்கிறது. போதாத குறைக்கு வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் தெரிகிறது. இதையெல்லாம் தாண்டி விஷ்ணுஜாவை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரவீன் துன்புறுத்தி வந்திருக்கிறார். அதாவது விஷ்ணுஜா அழகாக இல்லை என்றும் ஒல்லியாக அசிங்கமாக உள்ளார் என்று தினமும் கூறி உருவகேலி செய்து வந்திருக்கிறார். வேலைக்கு செல்லவில்லை, வரதட்சணை கொடுக்கவில்லை, அழகாகவும் இல்லை, தண்டசோறு சாப்பிடுகிறாய் என்று பிரவீனின் வார்த்தைகள் விஷ்ணுஜாவின் மனதில் வாழவே தகுதியற்றவள் என்ற எண்ணத்தை உருவாக்கியுள்ளது.
பிரவீனின் இந்த டார்ச்சருக்கு அவரது குடும்பமும் துணை போயிருக்கிறது. இதனால் மாமியார் வீட்டில் எந்த ஆதரவும் இல்லாமல் தவித்து வந்த விஷ்ணுஜா நடந்ததை பெற்றோரிடமும் கூறாமல் மன உளைச்சலில் இருந்துள்ளனர். இந்த சமயத்தில்தான் சம்பவத்தன்று யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்று நினைத்த விஷ்ணுஜா தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிகிறது. மகளின் மரணத்திற்கு முழு காரணம் பிரவீன்தான் என்று விஷ்ணுஜாவின் பெற்றோர் குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து போலீசார் பிரவீன் மீது வரதட்சணை கொடுமை, தற்கொலைக்கு தூண்டுதல் போன்ற பிரிவுகளின் கீழ் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கேரளாவில் உருவகேலியால் இளம்பெண் இறப்பது இது ஒன்றும் முதல் முறையல்ல, இரண்டாவது முறை. கடந்த மாதம் பதினான்காம் தேதி இதே போன்றதொரு சம்பவம் நடந்தது. மலப்புரத்தை சேர்ந்த ஷஹானா மும்தாஸ் என்ற பத்தொன்பது வயதான கல்லூரி மாணவிக்கு இருபத்தி ஐந்து வயதான அப்துல் வாஹித் என்ற நபரோடு திருமணம் முடிந்திருக்கிறது. ஆனால் ஷஹானா மும்தாஸ் நிறத்தையும் தோற்றத்தையும் வைத்து அப்துல் கேலி செய்து துன்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் அப்துல் வாஹித்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கேரளாவில் மலப்புரம் பகுதியில் ஒரே மாதத்தில் ஒரே மாதிரியான இரண்டு தற்கொலைகள் நடந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.